Ayyanar Thunai சீரியலில் இன்று சேரன் காட்டிய முதிர்ச்சியும் தம்பி பாசமும் தான் ஹைலைட். பல்லவன் சொந்த தம்பி இல்லைங்கிற உண்மை தெரிஞ்சும் சேரன் அதை கையாண்ட விதம் சிலிர்க்க வச்சது. கோவில்ல நடேசன் உண்மையை உடைச்சப்போ அதை சேரன் கேட்டுட்டாரேன்னு நிலா பதறி போனாங்க. ஆனா சின்ன வயசுலேயே ஊரு பேசுனதை வச்சு எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்ததுன்னு சேரன் சொன்னது நிலாவுக்கு பெரிய அதிர்ச்சி. யார் என்ன சொன்னாலும் பல்லவன் என் தம்பிதான், இந்த உண்மை சோழனுக்கோ பாண்டியனுக்கோ ஏன் பல்லவனுக்கே கூட தெரியக்கூடாதுன்னு சேரன் நிலா கிட்ட சத்தியம் வாங்கினது அவரோட ஆழமான பாசத்தை காட்டுச்சு. இதே நேரத்துல உங்க அம்மாவை அப்பா தான் கொன்னாரான்னு நிலா கேட்ட கேள்விக்கு உண்மை தெரியாது, ஆனா குடும்ப ஒற்றுமைக்காக அதை பத்தி யோசிக்க மாட்டேன்னு சேரன் சொன்னது பெரிய தியாகம். வீட்ல மத்த தம்பிங்க சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருந்தப்போ வெளியே போன நீங்க ஏன் வெறுங்கையோட வந்தீங்க, சிக்கன் வாங்கலையான்னு சோழன் துருவி துருவி கேள்வி கேட்டான். கடைக்கு போனதா சொல்லி சேரன் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லி திணற கடைசியில நிலா அதட்டி சோழனை ஆஃப் பண்ணதுதான் தப்பிச்சோம்டா சாமி மொமெண்ட். இப்போதைக்கு நிலாவும் சேரனும் சமாளிச்சாலும் சோழன் சந்தேகக்கண் இவங்க மேலேயே இருக்கு. இந்த ரகசியம் எவ்வளவு நாள் தாங்கும்? பல்லவன் உண்மை தெரிஞ்சா என்ன ஆவான்? பொறுத்திருந்து பார்ப்போம்.